மாலைகள் போலே சந்தவரியாலே இப்போ நான் பாட்டு பாடே. எட்டு திசை முட்டி வரும் என்னுடைய பாட்டு சத்தம், எட்டு திசை முட்டி வரும் என்னுடைய பாட்டு சத்தம், எப்பொழுதும் கூட வரும் தேவரையா சினித்தம். தங்கமணி தங்கமணி வைரமணி மாலைகள் போலே சந்தவரியாலே இப்போ நான் பாட்டு பாடே. எட்டு திசை முட்டி வரும் என்னுடைய பாட்டு சத்தம், எட்டு திசை முட்டி வரும் என்னுடைய பாட்டு சத்தம், எப்பொழுதும் கூட வரும் தேவரையா சினித்தம், எப்பொழுதும் கூட வரும் தேவரையா சினித்தம். தங்கமணி வைரமணி மாலைகள் போலே சந்தவரியாலே இப்போ நான் பாட்டு பாடு. முக்குளத்து மாமணிக்கு முத்தமிழில் வாழ்த்துரைக்கும், முக்குளத்து மாமணிக்கு முத்தமிழில் வாழ்த்திருக்கும், எட்டு திசை புகழ் மணக்கே எந்த திசை புகழ் மணக்கும், மக்கள் மனதில் என்றும் மன்னவரான் நின்றாரு, மக்கள் மனதிலே என்றும் மன்னவரான் நின்றாரு, வெச்சும் புகழ் விளங்கே வானு என்று நின்றாரு. தங்கமணி வைரமணி மாலைகள் போலே சந்தவரியாலே இப்போ நான் பாட்டு பாடே. எட்டு திசை முட்டி வரும் என்னுடைய பாட்டு சத்தம், எட்டு திசை முட்டி வரும் என்னுடைய பாட்டு சத்தம், எப்பொழுதும் கூட வரும் தேவராயா சினித்துள். பொங்கி வரும் அருவிய போல் பொன்வொளிரும் பூமகனாய், பொங்கி வரும் அருவிய போல் பொன்வொளிரும் பூமகனா, பொங்கலிட்டு பூஜை செய்து போற்றுகின்றேன் தெய்வத்துக்கே, மக்கள் மனதில் என்று மன்னவரான் நின்றாரு, மக்கள் மனதிலே என்று மன்னவரான் நின்றாரு. மிச்சம் புகழ் விளங்கே வானுயர்ந்து நின்றாரு. தங்கமணி வைரமணி மாலைகள் போலே சந்தவரியாலே இப்போ நாம் பாட்டு பாடேன். எட்டு திசை முட்டி வரும் என்னுடைய பாட்டு சத்தம், எட்டு திசை முட்டி வரும் என்னுடைய பாட்டு சத்தம், எப்பொழுதும் கூட வரும் தேவர் மகாசினித்தம், தேவர் மகாசினித்தம், தேவர் மகாசினித்தம்.
ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, ஆதிபராசக்தி அருள் தரும் மீனாட்சி, காஞ்சியில் காமாட்சி,
காஞ்சியில் காமாட்சி
காஞ்சியில் காமாட்சி கனிமுருணை மனமகிழ்ந்த திருடம் அருள் ஞான கலையணித்தா என் அகம் வாழும் தமிழே என் உயிரான செல்வமே அருள் ஞான கலையணித்தா, அருள் ஞான கலையணித்தா,
கலையிலிட்டோம் அருள்ஞானி கலையிலிட்டாய்.
அருள் ஞான கலையணி அருள் ஞான கலையணித்தா கலையணித்தா கலையணித்தா. இயலிசை நாடகம் இயல் இசை நாடகம் தடை கொடுத்தாய், இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய்.
இயல் இசை நாடகம் என்னை கொடுத்தான், இசை பாடி மகிழ்ந்திடே என்னை படைத்தான்.
இயல் இசை நாடகம் தடை கொடுத்தாய், இசை பாடி மகிழ்ந்திட என்னை படைத்தாய். அனுதினம் உனை பாட அருள் தாயம்மா,
அனுதினி உன்னை பாடி என்னை படைத்தாய் அம்மா.
அன்பு மகள் என்னை, அன்பு மகள் என்னை
அன்பு மகள் என்னை
ஆட்சி செய்வாய் எம்மா அருள் ஞான கலையணித்தா என் அகம் வாழும் தமிழே என் உயிரான செல்வமே அருள் ஞான கலையணி தா, அருள் ஞான கலையணித்தா.
அருஞானே கலையிலிட்டான்.
கலை வளர அருள் ஞான கலையணித்தா.
கலைவள அருள் ஞானி கலைகிலிட்டான்
உனது மனது மகிழ கலை வளர அருள் ஞான கலையணித்தா. எத்திக்கும் தித்திக்கும் முன்புகள் பக்திக்கும் முக்திக்கும் உனது அருள் எத்திக்கும் தித்திக்கும் முன்புகள் பக்திக்கும் முக்திக்கும் உனது அருள் அருள் ஞான கலையணித்தா. உன்னை தினம் நினைத்திடு மனதில் என்னை தினம் அருள் தரு. உன்னை தினம் நினைத்திடு மனதில் என்னை தினம் அருள் தரு. உனது அருள் அருள் ஞான கலையணித்தா. ஓவிய கணித காவையே கிளகி இன்பம் பொங்கி உறவாடும். ஓவிய கணித காவையே கிளகி இன்பம் பொங்கி உறவாடும். பாவலர் போற்ற பாமகன் உன்னை இசைந்து கணிந்து மகிழ்ந்து இசைந்து கணிந்து மகிழ்ந்து விளங்கருள் ஞான கலையணித்தா.
அருள் ஞானி கலைகிலிட்டான்
அருள் அருள் ஞான கலையணிதா. அருள் ஞான கலையணி தா. அன்று முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும். நெஞ்சத்தில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும். வெஞ்ச மலரில் அஞ்சல் என வேல் தோன்றும். முருகா என்று ஓதுவார் முன். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே தண்டை கிளம்பியே எப்பொழுதும் கைத்தொழுவேன் நான். முருகா முத்துக்குமரா, உன்னையே நம்பியிருக்கும் இந்த வள்ளிக்கும் என் நாட்டு மக்களுக்கும் நீதானே அருள் புரிய வேண்டும். வேலை வணங்குவதன் எமக்கு வேலை. இந்த செவ்வேளை எவ்வேளையும் வணங்க வேண்டும். எந்த வேளையும் அந்த கந்த வேலையே நினைக்க வேண்டும்.
இங்கு வள்ளியாக நடிக்கும் காரைக்குடியிலிருந்து வருகிறது இருக்கின்ற திலகவதி அவர்களுக்கு நமது கோரைப்பள்ளம் கிராமத்தின் சார்பாக மாலை அணிவிக்கப்படுகிறது.
எனக்கு மாலை அணிவித்து பெருமைப்படுத்திய மாபெரும் கிராமமாகிய கோரைப்பள்ளம் கிராமத்தார்களுக்கும் மற்றும் இவ்விழாவினை மிக மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கூடிய விழா குழுவினர்களுக்கும் இந்த நாடகத்தினை எவ்வளோ உயர்த்தாலும் பரவாயில்ல, விசிறிக்கிட்டாவது உட்காந்து நாங்கள் நாடகத்தை பார்த்தே தீருவோம் என்ற உணர்வோடு நாடகத்தை சிறந்த முறையில் ரசித்து கொண்டுடைய அன்பான ரசிகர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இந்த மாலை அணிவிக்கிறது, பொன்னாடை பொறுத்துறது, இதெல்லாம் ஏன் தெரியுமா?
ஆ
நம்ம கிராமத்துக்கு வந்தவங்களை கௌரவிக்கிறது.
ஆ
அதை கிராமத்தார்கள் ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு நன்றி. ஆனால் இந்த மாலை அணிவிக்கும் பொழுது ரசிகர்களெல்லாம் என்ன பண்ணணும் தெரியுமா?
என்னது?
கை தட்டணும். அப்படி கை தட்டுனா என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
கை இந்த அம்மாவுக்கு மாலை அணிவிச்சதை நாங்களாம் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு தெரிவிக்கிறது தான் இந்த கை தட்டல். இப்படி தட்டாமல் இப்படி சவுடான அப்போ உட்காந்துக்கிட்டு விசிறிக்கிட்டு உட்காந்துருந்தா அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
ஆ என்னது?
அடையாப்பா இந்த அம்மாவுங்கெல்லாம் ஒரு மாலையை போட்டுக்கிட்டு நாளுக சும்மா தேவையில்லாத வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காப்பா. ஆமாம், நாங்களே இங்கே வேர்வையில வேர்த்து கொட்டிக்கிட்டு உட்காந்துருக்கோம், இது வேறு உங்களுக்கு மாலையா? நாங்கள் இங்கிட்ட விசிறதா இல்லை கையை தட்டுறதா ம் அப்படிங்கிறது மாதிரி அர்த்தம். புரியுதா? அதெல்லாம் எனக்கு மாலை அணிவிச்சதை மனதளவில் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் ஒரு கனப்பொழுது இந்த விசிறியெல்லாம் கொஞ்சம் கீழே வச்சுட்டு எனக்கா ஒரு கைத்தட்டு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருப்பேன்னு நினைக்கிறேன். ஆத்தி, நமக்கே ஓ நமக்கும் ஓட்டு நிறையா இருக்கும் போல இருக்கு.
ஆ நன்றி. ஆ ஆ அண்ணன் எங்க ராஜ ராஜபாண்டியன் கை தட்டார்.
என்னவா ராமதாஸ் அண்ணா
ராஜபாண்டியன் கை தட்டுறாருன்ற.
அப்படியா? சரி, கைத்தட்டி ராஜபாண்டி அண்ணன் அவர்களுக்கு நன்றி. சரி, சொன்ன உடனே நான் சில இடங்களை சொன்னாலும் அதை கவ கவனிக்க மாட்டாங்க. அப்படிலாம் இல்லாமல் எனக்காக அந்த விசிறியை உடனே வச்சுட்டு கைத்தட்டி அன்பு சகோதரிகளுக்கும் மற்ற அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம். முருகா திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர்ஒலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும் உள் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரம்
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும் பழனியிலே இருக்கும் கந்த பழம் உள் பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் கந்த பழனி பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழனி.
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்,
பழமுதி சோலையில் உதிர்ந்த பழம்.
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்பழம்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர்ஒலிக்கும்.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உள் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே உனக்கு தோற்றம் உண்டு, சிங்கார மயிலாடு தோட்டம் உண்டு.
உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை,
உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை.
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை. இங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை, இங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர்ஒலிக்கும்.
திருச்செந்தூரிலே வேலாடும் உள் திருப்புகழ் பாடியே கடலாடும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா,
திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், எதிரொலிக்கும், எதிரொலிக்கும்.
எதிர்ஒலிக்கும் எதிர்ஒலிக்கும் எதிர் எதிர்ஒலிக்கும்.
இந்த ஒத்து எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. இந்த எதிரொலிக்கும் எதிரொலிக்குங்கிறத எதிரொலிக்கிற மாதிரி. ஆனால் நம்ம இந்து மதத்தோட சாமியை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மாரியாத்தாவிலேயே பல மாரியாத்தா இருக்கு. அது கருப்ப சாமியை எடுத்துக்கிட்டா கணக்கு வழக்கே இல்லாமல் இருக்காரு. எனக்கு இந்த சந்தேகம் ரொம்ப நாள் இருந்தது. எல்லாரும் ஒரு ரெண்டு மூணு சாமியை கும்பிட்றாங்க, ஒரு சாமியை கும்பிட்றாங்க, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ சாமி அப்படின்னு நினச்சிருக்கேன். அப்படிதான் ஒருத்தர் கேவலமாக கேட்டிருக்காரு, ஏய்யா நீங்கள் என்னையா இந்துக்கள் மட்டும் இப்படி இருக்கீங்க, கல்லை பார்த்தாலும் சாமிங்கிறீங்க, மரத்தை பார்த்தாலும் ம மா வேப்ப மரத்தை பார்த்தா உடனே மாரியாத்தாங்கிறிய, அரச மரத்தை பார்த்தா உடனே சிவபெருமான்கிறிய, கல்லை பார்த்தா கருப்பசாமிங்கிறிய, என்ன ஐயா அப்படி அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ தான் இந்து மதத்தை சார்ந்த ஒருத்தர் ஒருத்தர் அழகாக சொன்னார்.
ம் எப்படி?
ஐஸ் கட்டி இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தை சொன்னால் புரியாது.
ஆமாம்
பனிக்கட்டி இருக்குல்ல, பனி கட்டியாக இருக்கும் பொழுது ஒன்றாகத்தான் இருக்கும்.
ம்
ஆனால் தென்றல் காற்று வீசின உடனே எத்தனை துளிகளாக விழுகிறது. அதுபோல இறைவன் என்பவர் ஒருத்தர் தான். ஆனால் நாங்கள் வணங்குறதை பொறுத்து ஒவ்வொரு துளிகளாக எங்களுக்கு மாறி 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 மாறியாக காட்சியளிக்கிறாங்க, கருப்பராக காட்சியளிக்கிறாங்க அப்படின்னு விளக்கம் சொன்னாங்களாம். அதுபோல் இப்போ முதல்ல நம்ம மாரியம்மனை வணங்கி வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவன்.